மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பெறவே நாம் எல்லாரும் ஆசிக்கிறோம். அதற்காக பல காரியங்களை நாம் செய்கிறோம். மகிழ்ச்சிக்கான நிறைவுக்கான வழி என்ன? இதோ ரால்ஃப் வால்டோ ட்ரின் என்ற ஒரு அறிஞர் ஒரு நல்ல வழியை இன்று நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் நாம் செய்கின்ற வேலையை பற்றி பேசுகிறார். Work done for the love of working brings its sworn rewards far more quickly than work done for mere payment. அதாவது ஊதியத்திற்காக மட்டும் தன் வேலையை செய்வதை விட தான் செய்யும் வேலையை விரும்பி அந்த வேலையின் மீது அன்பு செலுத்தி அதை செய்பவர் தவறாமல் விரைவில் அதன் பயனை பெறுவார். பாருங்கள், இரண்டு உறுதியளிக்கும் வார்த்தைகளை அவர் சொல்லுகிறார். தவறாமல் அவர் அந்த வேலையினுடைய பயனை பெறுவார், விரைவாகவும் அந்த வேலையினுடைய பயனை பெறுவார். எப்போது? ஒரு வேலையை செய்கின்ற போது ஏதோ இதை செய்ய வேண்டுமே, அல்லது செய்தாக வேண்டுமே, அல்லது நான் வாழ்வதற்காக என் ஊதியத்திற்காக இதை செய்ய வேண்டுமே என்ற அந்த மனநிலையோடு இல்லாமல் தான் செய்வது எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை விரும்பி அந்த வேலையை மீது தன் அன்பை காட்டி அந்த இது எனக்கு பிடிக்கின்ற ஒரு வேலை என்ற ஒரு மனப்பான்மையோடு அந்த காரியத்தில் ஈடுபடும் போது தவறாமல் விரைவில் அந்த வேலைக்கான பயன் உன்னை வந்து சேரும். அப்போது உன்னுடைய உள்ளத்திலே ஒரு மன நிறைவு இருக்கும். அப்பா, இன்றைக்கு இந்த வேலையை நான் செய்தேன், இன்றைக்கு இந்த திட்டத்தை நான் முடித்தேன் என்று ஒரு மகிழ்ச்சியும் பெருமிதமும் வரும். அதுதானே வாழ்வு. நாம் பெறுகின்ற ஊதியம் மட்டுமே நமக்கு மகிழ்ச்சியை கொண்டு வராதல்லவா? எனவே இவர் கூறுவதை நாம் உற்று கவனிப்போம். ஊதியத்திற்காக மட்டும் தன் வேலையை செய்வதை விட தான் செய்யும் வேலையை விரும்பி அன்போடு அதை செய்பவன் தவறாமல் விரைவில் அதன் பலனை பெறுவார். அவர் கூறுகின்ற இந்த உறுதிப்பாட்டை மனதிலே கொண்டு நாமும் நாம் என்ன வேலையை செய்தாலும் சரி, எந்த வேலையை செய்ய வேண்டிய வாய்ப்புகள் நம் வாழ்வில் வந்தாலும் சரி, அதை விரும்பி செய்வோம், அதன் பலனை பெறுவோம், மன நிறைவோடு வாழ்வோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.